வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துகுமரன் பேசுகிறேன். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நிறைய பணப்பயிர் இருந்துமே சில பேர் பண்ண முடியாத சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு, இல்லை பண்ண தெரியாமலே இருக்குது. அப்படியே இருக்கிற வகையில் நம்ம கரும்புதுறை கல்ராயன் மலையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மிளகு, பாக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மரவள்ளி கிழங்கு, இதை தவிர வேற எந்த ஒரு பயிரும் உங்களுக்கு பண்ண தெரியாமல் இருக்குது. இன்னைக்கு நான் வந்து பார்க்க வந்த பயிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவகோடா. அந்த அவகோடாங்கிற பேரே சில பேருக்கு புதுசாக இருக்கும், நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பயிர் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான பயிர். ஒரு பழமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்ட் டைமில் நான் கொடைக்கானல் போயிட்டு வரும்பொழுது ஒரு பழமே வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு வரையிலும் போகும். அதே பார்த்தீங்கன்னா எடை கணக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறு வரையிலும் போயிட்டு இருக்கு. அப்படியே மட்டும் இந்த அவகோடாங்கிற பழம் வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க தமிழில். அதிகமாக வந்து குளிர் பிரதேசமான கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி ஏரியாவில் மட்டும்தான் விளையும். ஆனால் நம்ம கல்ராயன் மலையில் விளையிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது ஒருத்தர் நம்ம வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காரு. அது உங்களுக்கு வீடியோவை எடுத்து போகணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அவர் என்ன சொல்றாருங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் மணிகண்டன். நாங்கள் வந்து கருமந்தூரில் இருக்கோம். அவக்கடா பிளான்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன்றரை ஏக்கர் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு ரகமான செடி வச்சுருக்கோம் நாங்கள் இப்போ. அதில் வந்து அரிக்கா சுப்ரீம், அரிக்கா ரவி, பிங்க், இந்த மூணு ரகமும் வச்சுருக்கேன். எல்லாமே ஆர்கானிக்கில் தான் பண்ணுறோம். இந்த செடிக்கு வந்து இப்போ ஒன்றரை வயசு ஆச்சு. மூணு வருஷத்துலேருந்து காய் வரும்னு சொல்லியிருக்காங்க. கரும்பு
இந்த செடி எங்கே பார்த்தீங்க, எங்கே பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தீங்க? ஏக்கருக்கு எத்தனை செடி வைக்கணும்?
ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி இருபது செடி பிடிக்கும்.
ம்
ஃபஸ்ட்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் நாங்கள் நர்சரி வச்சுருக்கனால இந்த செ இந்த செடியில் எங்களுக்கு அனுபவம் இருக்கனால நாங்கள் இதை பண்ணியிருக்கோம்.
சரிங்கண்ணா. இடைவெளி எவ்வளோ, பராமரிப்பு செலவு எப்படி இருக்குது?
பராமரிப்பு செலவுன்னு பெருசாக எதுவும் இல்லைங்க. இடைவெளி வந்து பதினெட்டு அடியிலேருந்து பதினஞ்சு அடி வரலையும் வச்சுக்கலாம்.
சரிங்கண்ணா. எல்லாமே எருவு போடுறீங்க, மருந்து எதுவும் அடிக்கிறதில்ல?
இது வரலையும் எந்த மருந்தும் கொடுக்கல.
எந்த மருந்தும் அடிக்க தேவையில்ல. ஏக்கருக்கு எவ்வளோ காய் வரும்னு எதிர்பார்த்துருக்கீங்க? யா உங்களுக்கு சொன்னவங்க எப்படி சொல்லியிருக்காங்க?
இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கிராப் வந்து ஒரு ஐம்பது கிலோவிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஐம்பது கிலோலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்களா?
ம்
சரி சரிங்கண்ணா. இப்போ இதுக்குன்னு தனியாக எந்த ஒரு மெனக்கடலும் கிடையாது, வேலையாட்கள் எதுவும் தேவையில்லை இல்லைங்களா?
பெருசாக ஒன்றும் ஆள் தேவையில்லை,
ஆள் தேவையில்லை, பராமரிப்பும் நமக்கு ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி தான். கொஞ்சம் இந்த ப்ரூனின்னு சொல்கிற மெத்தடு யூஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் கிளையெல்லாம் கட் பண்ணணும்.
ம் ம் சரிங்கண்ணா.
அதெல்லாம் நம்மளே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நர்சரி இப்போது நம்ம மலை மலையில் வந்து இந்த மாதிரி கன்று உங்கள்கிட்ட கேட்டால் நம்மள்ட்ட கிடைக்குங்களா?
ஆ எடுத்துக்கலாம். இந்த ஒரு மூணு மாதம் கழித்து செடி கிடைக்கும்.
சரிங்கண்ணா. என்ன ரேட் வரும் ஒரு செடி?
இரநூறு டு இரநூத்தம்பது ரூபா ரேஞ்ச் வரும் ஒரு பிளான்ட்.
சரிங்கண்ணா. பாக்கு செடி, மிளகு, காஃபி இதை போடுறதுக்கு பதிலாக இந்த இந்த வந்து அவகோடா வந்து பயிர் பண்ணாக்க நமக்கு லாபகரமாக இருக்குமா?
இது வந்து உங்களுக்கு நிறைய தண்ணி தேவையில்லை.
ம்
அதனால் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ். இது இதில் முக்கியமாக வந்து உங்களுக்கு வந்து ஆட்கள் செலவு கம்மி. பாக்கு செடி அளவுக்கு பெருசாக எதுவும் பண்ண தேவையில்ல. ரெண்டு டைம் டு மூணு டைம் உங்களுக்கு எருவு கொடுத்துடணும், லாபகரமாக இருக்கும்.
என்ன என்ன எருவுண்ணா பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
முழுக்க முழுக்க நாங்கள் மாட்டு எருவு தான் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா. நீங்கள் பார்த்த வெளியில் பார்த்துட்டு வந்த இடத்துல நீங்கள் இதுக்கு வந்து உரம் மருந்து ஏதாவது யூஸ் பண்ணுறாங்களா?
நிறையா பண்ணுறாங்க.
ஆ
அது தேவைன்னா மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க.
சரி சரிங்கண்ணா.
நமக்கு இது வரையும் எதுவும் தேவைப்படலை.
சரிங்கண்ணா. ட்ரிப்பு இது வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு? ஒன்றரை வருஷம் பயிர் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க இதுக்கு?
இப்போ மொத்தம் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கிட்ட ஆயிருக்குது.
சரிங்கண்ணா. எத்தனை கன்றுக்கு?
ட்ரிப்பு, செடி எல்லாம் சேர்த்து, தொட்டி.
சரி சரிங்கண்ணா. எத்தனை செடி நட்டுருக்கீங்க ஒன்றரை ஏக்கரில்?
ஒன்றரை ஏக்கரில் வந்து நாங்கள் இரநூத்தி முப்பது செடி நட்டுருக்கோம்.
சரிங்கண்ணா. இவ்வளோ நேரம் உங்களுக்கு தகவல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அண்ணா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற தகவல் உங்களுக்கு உபயோகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கும் தெரிவித்து நம்ம கடைக்கு வர சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நேராக நம்ம கடைக்கு வாங்க. முத்துக்குமரன் அக்ரிமார்ட், கடையன் ஒன்று, வனவாசி வணிக வளாகம், பகடுப்பட்டு பிரிவு ரோடு, கருமந்துறை. மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம் மக்களே.